Ayali Siva சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி யாரெல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. இங்கே பார்த்தோன்னா நம்ம கபிலனை வந்து என்கொயரிக்கு வர சொல்லியிருப்பாங்க. ஸோ இந்திரா வந்து உடனே கபிலனை வந்து அனுப்பி வச்சிடுறாங்க. அப்போது கபிலனும் அங்கேருந்து சரின்னுட்டு கிளம்பிடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோன்னா நம்ம Ayali சிவா அவங்களோட சார் வந்து அயலிக்கு ஃபோன் போட்டு கபிலன் வந்து இங்கே வாரத்துக்கு முன்னாடி கண்டிப்பாக நீங்கள் ரெண்டு பேரும் வரணும் அப்படின்னதும் உடனே அயலியும் சிவாவும் ரெடி ஆகிட்டு வந்து இந்திரா கிட்ட தயங்கிட்டே கேட்டுட்டு இருக்காங்க. அண்ணி, நாங்கள் என்னோட ஹஸ்பண்ட் ஃப்ரெண்டுக்கு ஒரு ரிசப்ஷன் நடக்குது, அதுக்கு போயிட்டு வரட்டுமா அப்படின்னதும் அந்த இடத்துக்கு நம்ம ரித்திகாவும் அவங்க மாமியாரும் வராங்க. இங்கே பாருங்க, நீங்கள் இந்த வீட்டுக்கு வந்த கெஸ்ட்டு, எல்லா விஷயத்தையும் அடிக்கடி என்கிட்ட கேட்டுட்டு செய்யணும்னு அவசியமே கிடையாது, தாராளமாக போயிட்டு வாங்க அப்படின்னதும் உடனே நம்ம அயலியும் சிவாவும் சரிங்கிறாங்க. அப்போது ரித்திகாவோட அத்தை வந்து இங்கே பாருங்க, எப்படித்தான் இருந்தாலும் நீங்கள் எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க, ஸோ ஆட்டோ வேற வண்டின்னு போனால் எங்களுக்கு என்ன மரியாதை, அதனால கார் எடுத்துட்டு போங்க அப்படின்னு போதும் அயலிக்கும் சிவாவுக்கும் ஆச்சரியமா இருக்கு. என்னடா நம்மளை ஒரு தூசியா கூட மதிக்காதவங்க இன்னைக்கு கார்ல போக சொல்றாங்களே அப்படின்னு. ஐயோ அதெல்லாம் பரவாயில்ல இருக்கட்டுங்க, வேணாம் நாங்க ஆட்டோ பிடிச்சி போய்க்கிறோம் அப்படின்னு சிவா சொன்னதும் உடனே நம்ம இந்திரா வந்து இங்க பாருங்க அக்காவே சொல்றாங்க, இதுல என்ன இருக்கு, அதனால தாராளமா நீங்க நம்ம வண்டியிலே போயிட்டு வாங்க சிவா Ayali அப்படின்னதும் சிவா அயலியால மறுக்கவே முடியல. உடனே அயலியும் சரிங்க நீ நாங்க கார்லயே போய்க்கிறோம் அப்படின்னதும் உடனே வந்து கார்லயே ரெண்டு பேரும் கிளம்புறாங்க. அப்படின்னு பார்த்து சிவா வந்து இங்க பாரு Ayali, இவங்க இப்படிப்பட்டவங்களே கிடையாது, இவங்க இப்படி சொல்றாங்கன்னா கண்டிப்பா ஏதோ ஒரு நோக்கமா தான் இருக்கும் அப்படின்னு கார்ல இருந்து பேசிக்கிறாங்க. ஆமா சீனியர், எனக்கும் அதே டவுட் தான், இவங்களுக்கு நம்ம மேல சந்தேகம் வந்துருச்சு, ஒருவேளை நம்மளை ஃபாலோ பண்றதுக்காக தான் இவ்வளோ திட்டம் போட்டு பக்காவா நம்மளை வண்டி எடுத்துட்டு போக சொல்லியிருக்காங்களோன்னு எனக்கு சந்தேகமா இருக்கு அப்படின்னு போதும் ஆமா Ayali எதுக்கும் உஷாரா இருப்போம் அப்படின்னுட்டு நம்ம Ayali சிவாவும் பேசிக்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா ரித்திகா வந்து அத்தை என்ன காரியம் பண்றீங்க, இவளை எப்படா அடிச்சு துரத்தலான்னு இருக்க, நீ என்னன்னா மகாராணிக்கு கார்லாம் கொடுத்து அனுப்புறீங்க, இதெல்லாம் எனக்கு சுத்தமா பிடிக்கவே இல்லை அப்படின்னு போதும் இங்க பாரு ரித்திகா, இவங்க எதுக்காக வந்திருக்காங்க, எந்த நோக்கத்துக்காக வந்திருக்காங்க ஒண்ணுமே நமக்கு முழுசா தெரியுதுல்ல, அதனாலதான் இவங்க ரெண்டு பேரும் திடீர்னு வந்து ரிசப்ஷன் அது இதுன்னு சொல்லி அதுவும் இந்திரா கிட்ட தயங்கிட்டே கேட்குறப்போ எனக்கு சந்தேகம் வந்துருச்சு. அதான் இப்போ நிஜமாவே அவங்க ரிசப்ஷனுக்கு தான் போறாங்களா இல்லையான்னு ஃபாலோ பண்றதுக்காக தான் நம்ம காரை வந்து கொடுக்க சொன்ன அப்படின்னு போது என்ன என்ன சொல்றீங்க அத்தை? ஆமா இங்க பாரு, இப்போ இந்த காரை வந்து நாம ஃபாலோ பண்ணிட்டு போகலாம், அப்போ இவங்க எங்க போறாங்க எங்க வராங்கன்னு தெரியல அப்படின்னு போது ஆமா அத்தை சூப்பர் ஐடியா சரி அப்படின்னுட்டு இவங்க ரெண்டு பேரும் வேற ஒரு வண்டியில நம்ம சிவா அயலியோட காரை வந்து ஃபாலோ பண்ணிட்டு போறாங்க.
அப்படின்னு பார்த்து சிவா கண்ணாடி வழியா பார்க்காங்க. இந்த பின்னாடி வாரதும் நம்ம இந்திராணி அக்காவோட கார் தான். அப்படின்னா நாம நினைச்ச மாதிரி கண்டிப்பா ரித்திகாவும் அவங்க அத்தையும் தான் நம்மளை ஃபாலோ பண்றாங்க சீனியர். அதனால நம்ம இவங்க கண்ணுல படாத மாதிரி போகணும் அப்படின்னதும் இப்ப என்னதான் பண்றது Ayali அப்படின்னதும் உடனே Ayali வந்து அவங்க சார்கிட்டே இந்த விஷயத்த சொல்றாங்க. கவலைப்படாத Ayali, நான் வேற ஒரு வண்டியை அனுப்பி வைக்கிறேன், அதனால அந்த வண்டியை நம்ம ஆட்கள்கிட்ட கொடுங்க அப்படின்னதும் உடனே நம்ம ரித்திகாவும் அவங்க அத்தையும் கவனிக்காத டைமா பார்த்து டிராஃபிக்ல வச்சு அயலியோட சார் அனுப்புனா அந்த வண்டியில வந்து நம்ம சிவாவும் அயலியும் இருக்கிறாங்க. ஸோ இந்த வண்டியில பார்த்தோன்னா வேற ஒரு லேடியும் சிவா மாதிரி ஒருத்தங்களையும் வந்து செட்டப் பண்ணி வச்சிருப்பாங்க. ஸோ அவங்க ரெண்டு பேரும் இந்திராணி வண்டியில போயிட்டு இருக்காங்க. இது புரியாம ரித்திகாவும் அவங்க மாமியாரை ஃபாலோ பண்ணிட்டு போறாங்க. பார்த்தோன்னா வேற ஒரு ஃபங்க்ஷன் வீடு இருக்கு. ஸோ அந்த வீட்டில தான் வண்டியை வந்து நிப்பாட்டுறாங்க நம்ம அயலியோட சார் அனுப்புனவங்க. அப்போ ரித்திகா வந்து சொல்றாங்க, அத்தை நாம தான் தப்பா புரிஞ்சுக்கிட்டோம், அதுங்க ரெண்டும் ஃபங்க்ஷனுக்கு தான் வந்திருக்கு, ச்சே எல்லாமே சொதப்பிடுச்சு அத்தை. அம்மா ரித்திகா, எனக்கு என்னமோ எங்கேயோ இடிக்குது, எனக்கும் சந்தேகமா இருந்துச்சு, நானே அவங்கள கௌரவிச்சு அனுப்புன மாதிரி போயிடுச்சு அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் டென்ஷன் ஆகிட்டு வண்டி எடுத்துட்டு வீட்டுக்கு கிளம்புறாங்க. இங்க பார்த்தோம்னா Ayali சிவாவும் நேரா ஸ்டேஷனுக்கு வந்துடுறாங்க. சார், ஆமா கபிலன் வந்துட்டானா அப்படின்னதும் இல்ல Ayali, கபிலன் வர இல்லை, ரெண்டு பேரும் உஷாரா இருந்துக்கோங்க அப்படின்னுட்டு நம்ம Ayali சிவாவும் உள்ள போறாங்க. இங்க பார்த்தோம்னா கபிலன் வந்து ஸ்டேஷனுக்கு வராங்க. அப்போ என்கொயரி பண்றதுக்காக ரெண்டு பேர் இருந்துட்டு இருக்காங்க ரூம்ல. இதை வெளியில நின்று பார்த்துட்டு இருக்காங்க நம்ம அயலியும் சிவாவும். ஸோ அந்த இடத்துல வந்து கபிலன் கிட்ட விசாரணை நடக்குது. இங்க பாருங்க, உங்களுக்கு அந்த வர்மாக்கு இடையில வந்து தொடர்பு இருக்கிறதா எங்களுக்கு தகவல் வந்திருக்கு, அதுக்கான ஆதாரமும் இருக்கு. நீங்களா உண்மையை சொன்னா உங்களுக்கு தண்டனை குறைவு இல்லையா, நாங்களா நிரூபிச்சா நீங்க பின்விளைவுகள் ரொம்ப சந்திக்க வேண்டியதா இருக்கும் அப்படின்னு. சார், எந்த ஒரு ஆதாரமும் இல்லாம, அதுவும் செங்கோட்டையில வந்து நான் ஒரே ஒரு வாரிசு, என்ன கூட்டிட்டு வந்து இப்படி தேவையில்லாத விசாரணைகள் பண்ணிட்டு இருக்கீங்க, நான் யாருன்னு புரியாம பேசுறீங்க, எந்த ஒரு ஆதாரமும் இல்லாம எப்படி சார் என்ன என்கொயரிக்கு கூப்பிடுவீங்க சார்? சில பல ஆதாரங்கள் கிடைச்சபடியா தான் நாங்க உங்களை என்கொயரிக்கு கூப்பிட்டுருக்கோம், அதை நிரூபணமாக்குறதுக்கு தான் உங்களை வர சொன்னது. ஒழுங்கா நீங்க உங்க வாயால ஒத்துக்கொண்டா உங்களுக்கு நல்லது அப்படின்னு போதும். இங்க பாருங்க, அந்த வர்மாவை நான் பார்த்ததும் இல்லை, அவனுக்கு எனக்கும் எந்த தொடர்பும் இல்லை, முடிஞ்சா நீங்களா வந்து என்ன தொடர்பு இருக்குன்னு கண்டுபிடிங்க, எந்த ஒரு ஆதாரமும் இல்லாம என்னால பதில் சொல்லவும் முடியாது, நான் வர்மாவை பார்த்ததும் இல்லை அப்படின்னு சொல்லி பார்க்கல பார்க்கலங்கிற மாதிரி தான் அந்த இடத்துல கபிலன் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. உடனே பார்த்தோம்னா எவ்வளோ விசாரணை நடந்தும் கபிலன் வந்து தமிழ எந்த தப்பும் இல்லைங்கிற மாதிரியும் அந்த வர்மாக்கும் கபிலனுக்கும் இடையில எந்த தொடர்பும் இல்லாதங்கிற மாதிரியும் தான் அந்த இடத்துல பேசிட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து Ayali சிவாவும் சார், இவனை எந்த மாதிரி ஸ்டைலில் விசாரணை பண்ணா எல்லாத்தையும் உணர்வான்னு எங்களுக்கு தெரியும், அதனால நாங்களே விசாரணை பண்றோம் அப்படின்னுட்டு மாஸ்கெல்லாம் போட்டு ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிட்டு Ayali சிவாவும் உள்ள போறாங்க.
அப்படின்னு பார்த்து நம்ம சிவா வந்து கபிலனை போட்டு அடிக்கிறாங்க. சார் எப்படி சார் நீங்க மேல கை வைப்பீங்க, இது எவ்வளவு பெரிய தப்பு தெரியுமா அப்படின்னதும், இங்க பாரு நீ வர்மா கூட சேர்ந்து என்னென்ன தப்பெல்லாம் பண்ணியோ அதுக்குரிய எல்லாமே என்கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லி சில பல விஷயங்களை வந்து காமிக்கிறாங்க. இதை மட்டும் காமிச்சா என்ன ஆகும் தெரியுமா? டேய் நீயா உண்மையை சொன்னா எந்த பிரச்சனையும் இல்லை, இல்லையா உங்க வீடு வரைக்கும் இந்த விஷயம் போகும் சொல்லுடா அப்படின்னு அந்த இடத்துல அடி அடின்னு அடிச்சதும் உடனே கபிலன் வந்து சார் அடிக்காதீங்க, ஆமா எனக்கு அந்த வர்மாவை தெரியும், ஆனா இப்போ நான் அவனை பார்த்ததும் இல்லை, இப்போ அவன் கூட பேசுறதும் இல்லை சார், தயவு பண்ணி என்ன விட்டுருங்க அப்படின்னு அந்த இடத்துலயே கபிலன் வந்து உண்மையை போட்டு உடைச்சிடுறாங்க. இதை வந்து Ayali வீடியோ எடுத்துடுறாங்க. இதை கேட்டு அவங்க சாரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. டேய் இங்க பாரு நடிக்காத, நீ இப்பவும் அவனோட லிங்க்ல தான் இருக்க, ஒழுங்கா வர்மா எங்க இருக்கான்னு சொல்லு அப்படின்னு போது, சார் அவன் கூட நான் பேசாம விட்டு பல காலம் ஆச்சு, இப்போ அவன் கூட பேசுறதே இல்லை, அவன் கூட சேர்ந்து பல தப்பு பண்ணிருக்கேன், ஆனா எல்லாமே அவன் சொல்லித்தான் பண்ணேன், எங்க மறுபடியும் பிரச்சனை வந்துருமோன்னு இப்போ அவன் வலிக்கே நான் தலை வச்சு கூட படுக்கிறது இல்லை, அதனால அவன் இப்ப எங்க இருக்கான்னு கூட தெரியா அப்படின்னு கபிலன் பொய் சொல்லி மழுப்பிட்டு இருக்காங்க. உடனே Ayali வந்து அடிக்கிறாங்க. இங்க பாரு உன்னை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும், ஒழுங்கா உண்மையை சொன்னா எந்த பிரச்சனையும் இல்லை, இந்த நாலு சுவத்தோட முடிக்கலாம், இல்லையா உன் வீடு வரைக்கும் மீடியா வரைக்கும் போகும், அப்படி போனா என்ன ஆகும் தெரியும்ல, இப்ப சொன்னியே செங்கோட்டில வந்து ஒரே ஒரு வாரிசு தான், அதோட எல்லாருமே உன்னை தலை முழுகிடுவாங்க அப்படின்னு போதும் கபிலன் வந்து திருதிருன்னு முழிக்கிறாங்க. உடனே நம்ம கபிலன் வந்து உண்மையை உடைச்சிடுறாங்க. ஆமா அவன் கூட நான் பேசுறல, ஆனா சத்தியமா அவன் எங்க இருக்கான்னு தெரியா அப்படின்னதும் உடனே அவங்களோட வாஷ் வந்து இங்க பாருங்க அவனே உண்மையை ஒத்துக்கொண்டுட்டான், இதுக்கப்புறமும் அவனை வெளியில விடக்கூடாது, கைது பண்ணுங்க அப்படின்னு போது, சார் இப்போ தானே சொன்னீங்கன்னு விட்டுருவீங்கன்னு, பின்ன எப்படி சார் கைது பண்ணுவீங்க அப்படின்னதும், அதெல்லாம் உன்ன மாதிரி கேடு கட்டவனுங்களை எப்படிடா விடுறது, கைது பண்ணுங்க அப்படின்னதும் Ayali வந்து ரொம்ப ஃபீல் பண்றாங்க. ஏன்னா ரித்திகா வாழ்க்கை பாதிக்கப்படும் அப்படின்னு. ஸோ வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம்.